சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து செல்வாநகர் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். ஒரு கடந்த 2 வாரங்களுக்கு முதல் வந்து ஒரு முன்னாள் போராளியை வந்து நாங்கள் வீடியோ எடுத்திருந்தாங்க. ஸோ அவருக்கு வந்து எங்கள்கிட்ட ஒரு நிதி ஒன்று கிடைச்சிருக்குது. அந்த நிதியை அவர்கிட்ட கொடுத்துட்டு போகணும்னு வந்து நாங்கள் அதை மேலதிகமாக வந்து அவருக்கு அந்த நிதி காணுமா, அந்த நிதியை வச்சு நாங்கள் அந்த வேலையை அவரால் செய்ய முடியுமான்ற விஷயங்களை வந்து விசாரிப்போம். இந்த நிதியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கபிலன் பஞ்சலிங்கம், பிரணவன் அன்னலிங்கம் என்றவர்களுடைய 2 பேருடைய அன்பளிப்பாக வந்து இந்த நிதியை நான் கிடைச்சிருக்குது. டென்மார்க்லேருந்து இந்த நிதி கிடைச்சிருக்குது. இதில் வந்து அன்னலிங்கம் அண்ணையை பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னூடாக வந்து முதியவர்களுக்கு உதவி செய்கிறவர், பல்கலைக்கழக மாணவர்களுக்கு உதவி செய்கிறவர். இன்றைக்கு வந்து இந்த முன்னாள் போராளிக்கும் வந்து ஒரு பெரிய உதவியை வந்து செஞ்சிருக்கிறார். அந்த உதவியை தான் கொடுக்க போகிறோம். தொடர்ச்சியாக காணொலிகள் இணைஞ்சு கொள்ளுங்க. அவர்களுக்கு வேறு ஏதாவது இடர்கள் இருக்குதா இந்த காசை வச்சு உதவி செய்கிறதுக்குன்னு சொல்லி விசாரித்து பார்ப்போம். வாங்க, தொடர்ச்சியாக வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்க. அண்ணா வணக்கம், சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம் அண்ணா. சுகமாக இருக்கிறோம்.
இப்போ இந்த தங்கச்சி கிளாஸ் கொண்டு போகும்போது இல்லையா?
இல்லை, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே போகல, இன்றைக்கு லீவு.
அன்றைக்கு நாங்கள் விரைக்க வந்து தங்கச்சி இல்லைண்ணா.
தங்கச்சி இல்லை.
அடி ஸோ அக்கா சுகமாக இருக்கிறீங்களா?
ஓ, சும்மா இருக்கு.
எப்படி வாழ்க்கையெல்லாம் போகுது?
போகுது ஒரு மாதிரி.
டெய்லி கால் பண்ணி கொண்டு இருந்தீங்க, என்ன கஷ்டமா?
அதுதான்
உணவு ரீதியாக ஏதாவது கஷ்டப்படுறீங்களா?
எல்லா பக்கத்தாலையும் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறோம். எனக்கு அந்த இந்த கடையில் இருக்க போட்டு எனக்கு அந்த வேலை செய்து இருந்தால் நான் இதுக்கு நான் அதுக்குள்ளேயே போய் செய்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
மற்றது இந்த பள்ளிக்கூடங்களுக்கு போகிறது கூட இந்த சைக்கிள் வசதிகளும் இல்லை.
ம் ம்
இவ்வளோ தூரத்துக்கு நடந்து கொண்டு போகிறது, இதை பக்கத்தில் ஆக்கள் தான் சைக்கிளில் வாங்கிட்டு போவோம்.
ம் ம்
அதுக்கும் எந்த ஒரு எனக்கு ஒரு வசதிகள் இல்லை.
ம் ம்
நான் ஒரு முன்னாள் போராளி. அப்படி இருந்து கூட நான் உங்கள்ட்ட நம்பரை என்னிடத்துல கேட்டு தான் நான் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் இப்படி வந்திருக்கிறீங்க.
ம்
ஆனால் நான் முன்னாள் போராளியாக இருந்தும் எனக்கு எந்த ஒரு பக்கத்தால் ஒருத்தரும் எனக்கு ஹெல்ப் செய்யலை.
நான் உங்களுக்கு அன்றைக்கு வந்து நான் 10,000 ரூபா காசு தந்தேன்.
ஆனால் மற்றது ஓ ஓ ஓ அது முதல் அதை விட அப்போ இப்போ நீங்கள் வந்து நல்லா செய்கிறதுக்கு வந்திருக்கிறீங்க.
அதுக்கு பிறகு ஒரு லண்டன்காரரை கொண்டு வந்து நிவாரணம் வாங்கி தந்தேன். நான் அதை விட ம் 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 சரி தங்கச்சி, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
அதுக்கு நான் நன்றி கடமைப்பட்டிருக்கேன் உங்கள்கிட்ட.
கதை நேசரி போகிறேன்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
நேசரி.
ஆ சரியா, என்ன பேர் உங்களுக்கு?
என்ன செய்ய?
அனுசியா.
ஆ, அனுசியாவா?
அனுசியா.
ஓகே. பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு என்னத்தில் போனீங்க? நடந்தா, அம்மா கொண்டே விடுவாவா, என்னது?
சொல்லுங்க, அம்மா கொண்டே விட்றாங்க.
அம்மா தான் விடுறது.
அம்மா கொண்டே விடுவாவா? சரி, ஓகே. இன்றைக்காக்கா உங்களுக்கு வந்து ஒரு நிதி ஒன்று வந்திருக்குது என்கிட்ட. ஸோ அதை தான் உங்களுக்கு தந்துட்டு போகணும் வந்தேன்னா உங்களுக்கு அந்த கடையை செஞ்சு கொடுக்க சொல்லி என்கிட்ட வந்தது.
ம்
அப்போ நான் அந்த கடையை வந்து பார்த்தேன் நான் அன்றைக்கு. நீங்கள் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சுக்க நான் வந்தேன் நான் அன்றைக்கு.
ஆ
அப்போ அதில் வந்து பார்க்க வந்து அந்த நிதியை கொண்டு என்னால் வந்து திருப்தியாக செய்து முடிக்கலாம் நினைக்கிறேன். சொன்னால் அதில் நிறைய வேலை இருக்குது அந்த கடையில். இப்போ கடையின்றைக்கு வந்து நான் ஒரு அதுக்கான பொருட்களை வாங்கி தந்துட்டு போக மட்டும்தான் அந்த காசு காணுமே தவிர உங்களோட கடையை மேலே எல்லாம் உங்களுக்கு அதுகளை செஞ்சு, அதுக்கு பெரிய கதவு வேறு, அந்த கதவுகளை எல்லாம் செஞ்சு கரண்ட்டும் இல்லை அதுக்கு.
ம் ஓ
சரி, கரண்ட் அத்தியாவசியம் இல்லாட்டிக்கு நான் அந்த வேலைகளை செஞ்சு முடிக்கவே எனக்கு முக்கால்வாசி காசு போயிடும்.
கரண்ட்
ஓ.
ஆ.
என் பக்கத்தையும் அந்த வேலைக்காரர் இல்லை, நான் தூரத்திலிருந்து செஞ்சு தான் அதை உங்களை கொண்டு வந்து இங்கே போட்டு பூட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது எனக்கு.
ம்.
அப்போ அதான் நான் ஜோதிச்சு பார்த்தேன், உங்கள்கிட்ட அந்த பணத்தை நான் தந்துட்டு போகலாம்னு ஜோதிச்சினா அந்த பணத்தை வச்சு நீங்கள் அந்த வேலையை செஞ்சுட்டு போங்க.
ஆ.
எனக்கு எப்படியும் வந்து அந்த வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட எவ்வளோ காசு, ஒரு 80,000 1 லட்சம் ரூபா காசுக்கிட்ட இந்த நீங்கள் இந்த காசை கொண்டு நீங்கள் அந்த கடை வேலையில் செஞ்சுட்டு ஒரு கொஞ்சம் சாமானை போடலாம் என்ன.
எனக்கு 80 1 லட்சம் ரூபாய் இருந்தால் நான் முற்று முழுதாக ஓ ஸோ கொஞ்சம் சாமான் போடுவேன்.
அப்போ இன்னொரு நான் அதில் நான் பார்த்த அளவில் வந்து ஃபுல்லாக அதில் பார்த்த அளவில் வந்து இன்னொரு 80,000 1 லட்சம் ரூபா காசு இருந்தால் தான் நீங்கள் அந்த எல்லா இதுகளையும் போட்டு ஓரளவு நடுத்தரமான கடையாக செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்னு பார்த்தேன்.
ஓரளவு நடுத்தர மாதிரி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதனால் வந்து இந்த காசை நான் உங்களுக்கு தந்துட்டு போகிறேன், நீங்கள் வந்து அந்த கடைக்கான வேலைகளை வந்து தொடங்குங்க.
ஓ.
இந்த வீடியோ வேறு யாரும் பார்த்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அந்த உதவி செய்யணும்னு நினச்சேன்.
உதவி.
என்ன சொன்னால் இந்த உதவியை வந்து உங்களுக்கு அன்னலிங்கம் அண்ணா தான் இந்த உதவியை வந்து உங்களுக்கு செஞ்சிருக்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னூடாக வந்து பல்கலைக்கழக மாணவர்களுக்கு மாதம் மாதம் உதவி செய்கிறவர்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் முதியவர்கள், அந்த பிள்ளைகளால் கைவிடப்பட்ட முதியவர்களுக்கு வந்து என்னூடாக மாதம் மாதம் உதவி செய்கிறவர்.
ம்.
அப்போ அவர் வந்து உங்களோட வீடியோவை நான் அவருக்கு அனுப்பியிருந்தேனால் அதை பார்த்துட்டு வந்துட்டு சரி இந்த குடும்பத்துக்கு நான் கொடுத்து விட்றேன்னு சொல்லி தான் எனக்கு இந்த 1,25,000 பணத்தை வந்து அனுப்பியிருக்கிறார்.
ம்.
அப்போ அதை உங்களுக்கு நான் தாரேன். ஆனால் அவர் வந்து சம்டைம் நினைக்கலாம் உங்கள்கிட்ட அந்த காசாக தாரதை நினைச்சு அவர் கவலைப்படலாம். என்னென்னு சொன்னால் உங்களை நான் நம்புகிறேன், எல்லா குடும்பங்களையும் நம்ப இயலாது.
ம்.
நாங்கள் காசாக கொடுக்க அவங்க ஒரு வேறு வேறு தேவைகளுக்கு பயன்படுத்திடுறாங்க.
அது சரி, உண்மை. வேறு வேறு தேவைகளுக்கு சந்திப்பாங்கன்ட்டு.
கடன் காசு இருந்தால் அதை கொடுத்து முடிச்சிடுறாங்க.
ஆனால் நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் நான் உங்களுக்கு இந்த ஃபோனில் யார்கிட்ட ஃபோன்லையாவது உங்களுக்கு வீடியோ பிடிச்சி அண்ணா இது இப்படி செய்திருக்கிறேன், இப்படி போட்டுருக்கிறேன், இப்படி போட்டிருக்கிறேன், அந்த எடுக்கிற பில்லுகள் எல்லாம் உங்களுக்கு நான் ஃபோட்டோ பிடிச்சி இப்போ போட்டு விட்றேன்.
ம் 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 அப்படியா?
உங்களுக்கு எல்லாத்தையும் போட்டு விட்றேன். நான் உங்களுக்கு நம்பிக்கை.
சரி, நீங்கள் அந்த வேலையை ஃபுல்லாக முடியுங்க. நான் இருந்த காசுக்கு திருப்தியாக எனக்கு அந்த எல்லா எவ்வளோ எவ்வளோ என்ன இதாக என்னது இவ்வளோ காசு முடிஞ்சிருக்குன்னு சொல்லி எனக்கு திருப்தியாக முடியுங்கோ. நான் அந்த மேலதிகமாக உங்களுக்கு அதுக்கு பொருட்கள் போடுறதுக்கான உதவியை வந்து இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஒரு சொந்தம் உதவி செய்வாங்க. என்னென்னு சொன்னால் அந்த காலத்தில் வந்து நாங்கள் போராளிகளை வந்து ஹீரோவாக பார்த்துனாங்க. இன்றைக்கு வந்து எங்களை போராளிகள்லாம் கஷ்டப்பட்டு இருக்காங்க. உண்மைக்குமே சொல்கிறேன், நான் நாங்கள் சின்ன வயசுல இருக்க வந்து இந்த சைக்கிளில் போயினோம் போராளியாக்கள், ஐயா கண்ணாக்கள் ஐயா காக்காக்கள்னு சொல்கிறோம்.
கஷ்டப்படுறோம் உண்மையில், உண்மைதான்.
அப்போ எங்களுக்கு ஒரு அவையில் பார்க்க ஒரு ஹீரோயிசமாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் கொஞ்சம் பெரிய ஆக்களாக வளர்ந்துட்டோம் வயசில், அவைகள் கொஞ்சம் வயசு போன ஆக்களாக வந்துட்டோம். என்ன ஒரு 10-15 வருஷமாயிட்டு தானே. அப்போ இன்றைக்கு அவங்க நாங்கள் அதை பார்க்க வந்து இன்றைக்கு அந்த போராளிகள்லாம் மிகவும் கஷ்டப்பட்டு இருக்கிற ஒரு ஆட்களாக இருக்கணும்.
கஷ்டப்படுறேன்.
அப்போ அன்றைக்கு நாங்கள் ஹீரோயிசமாக பார்த்த ஆட்கள் வந்து இன்றைக்கு கஷ்டப்படுறோம். அப்போ நானும் வந்து போராளிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாரது கூட அப்படி தான் உங்களுக்கு வந்திருக்கிறேன். ஸோ என்னால் முடிஞ்சதை நான் உங்களுக்கு இதை நீங்கள் எனக்கு திருப்தியாக இந்த வேலையை இந்த காசுக்கான வேலையை முடிஞ்சு தந்தீங்கன்னு சொன்னால் நான் இன்னொரு சொந்தம் மூலமாக இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சொந்தம் கட்டாயம் உங்களுக்கு அதை உதவி செய்கிறதுக்கு முன் வருவாங்க.
ம்.
நான் இந்த மேலதிகமான பொருட்கள் வாங்கி போடுறதுக்கு உங்களுக்கு உதவி செய்கிறேன்.
எனக்கு அதையும் செய்து எனக்கு மேலதிகமாக யாரும் எனக்கு உதவி செய்கிற, இதை விட யாரும் உதவி செய்கிறாங்களோ எனக்கு அந்த கிணறும் வேலை செய்து அந்த கரண்ட்டுக்கும் ஒரு ஹெல்ப்பு செய்து விட்டீங்கன்னா அது மட்டும் எனக்கு போதும்.
ம்
எனக்கு நான் உங்களோட நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நாங்கள் இப்போ உங்களுக்கு தார இந்த கடையை வச்சு நீங்கள் அதெல்லாம் செய்ய மாட்டீங்களா? அதில் உழைச்சி
அதுக்குள்ளே உழைச்சி செய்யலாம், அதுக்குள்ளே உடனடியாக ஒன்றும் செய்யலை.
இல்லை உடனடியாக என் வேணும்னு யோசிச்சு நீங்கள் இவ்வளோ காலமாக இல்லாமல் தானே இருந்தீங்க.
அது சரி.
இதே கிடைக்கிற இது அது காசுக்காக.
அதான் இது கிடைக்கிறதே ஒரு பெருசு. இப்போ நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து ஒன்றும்
இல்லை, நான் இப்போ வந்து சொல்லலை. நான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இதால் பட்டு அப்படியே செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு.
எல்லாத்தையும் ஒரேடியாக செஞ்சிருந்தால் நாங்கள் இன்னும் முன்னுக்கு போயிடுவோம். அப்படியா?
ஐயோ இல்லை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
அப்போ சீலர் ஓகே, எனக்கு விளங்குது. பார்க்குறேன் நான் உங்களுக்கு வந்து முதலாவது இந்த கடை வேலையை வந்து செய்கிறதுக்கான மிகுதி பணத்தை வந்து ஏதோ ஒரு உறவு வந்து உதவி செய்கிறதுக்கு முயற்சித்து அதை நான் உங்களுக்கு செஞ்சு தரேன். நீங்கள் இந்த கடை வேலையை தொடங்குங்க என்ன.
ஓகேண்ணா.
அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மெக்கருக்கு அப்படிங்கன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 1 2 3 4 5. சரி, ஓகே. இதில் வந்து 25,000 ரூபா காசு இருக்கான்னு எண்ணி பாருங்க ஒருக்கா. என்ன கை நடுங்குது? வர்றியா இல்லாட்டிக்கு காசாக கண்டோன்னு ஒரு நடுக்கமா? எவ்வளோ இருக்குது மொத்தம்?
1,25,000 25.
1,20,000 இருக்கா? சரி, இதை வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வளமையாக அன்னலிங்கம் அண்ணன் பேரை சொல்லி உதவி செஞ்சால் இன்றைக்கு அன்னலிங்கம் அண்ணா இதை வேறொரு ஆளோட பேரில் அவர் உதவி செஞ்சிருக்கிறார். அப்போ அந்த பேரை சொல்வார். கபிலன் பஞ்சலிங்கம், பிரணவன் அன்னலிங்கம் என்று சொல்லப்படுற ரெண்டு பேருடைய அன்பளிப்பாக வந்து உங்களுக்கு இந்த 1,25,000 ரூபா காசை வந்து தந்திருக்கணும். ஸோ அவருக்கு ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா?
அண்ணா, உங்களுக்கு கோடான கோடி இந்த உதவி செய்தது கோடான கோடி நன்றி அண்ணா.
ம்
நீங்கள் எப்பவும் ஆண்டவர்கள் நல்லாக நூறாண்டு காலம் நல்லபடியாக வாழ்க நாங்கள் வாழ்த்துகிறோம்.
ம் சரி. அக்கா ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா?
அவர் கடவுளாக ஆசீர்வதிக்கணும் எங்களுக்கு இந்த உதவியை செய்ததுக்கு.
ம்
மிக்க மிக்க ஆண்டவர் அவர்களை உங்களையும் ஆசீர்வதிக்கிட்டாங்க.
சரி. இது எப்படி இருக்குது உங்களுக்கு இந்த ஃபீல்? இந்த காசு கிடைக்க முடியும் எதிர்பார்த்தீங்களா?
உண்மையில் எனக்கு இல்லை, நான் இந்த நான் உங்களை நம்புகிறேன். எனக்கு நீங்கள் ஏதோ ஒரு மூலமாக நீங்கள் எனக்கு செய்து தருவீர்கள் என்று நான் இன்று பொழுதெல்லாம் நான் உங்களை இந்த இது முற்று முழுதாக நான் நம்புகிறேன்.
ம் ம்
மற்றது வேறு யாரும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறார்களோ அது தெரியலை. ஆனால் உங்களுக்கு நான் போன எடுத்த போதில் எல்லாம் நீங்கள் வாரன் வரேன்னு.
ம்
அப்போ நான் உங்களை நான் பெரிய கரைச்சல் படுத்தவில்லை. ஆனால் நீங்கள் வந்து இந்த உதவி செய்ததுக்கு உங்களுக்கு முதல் கோடான கூட நன்றி என்ன.
ம் ம் சரி, இப்போ நான் திரும்ப வருவேன். எத்தனை நாள் திரும்ப வந்து நீங்கள் இந்த காசுக்கான வேலை செஞ்சுருக்கீங்கன்னு பார்க்குறது?
நான் உங்களுக்கு நாளைக்கு நான் வேலை ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ம்
ஸ்டார்ட் பண்ணவே உங்களுக்கு நான் அண்ணா இவ்வளோ சாமான் எடுத்துக்கிறேன் நான் உங்களுக்கு சொல்லுவேன்.
ம்
நீங்கள் வந்து நீங்கள் இடையில வந்து நீங்கள் பாருங்கள். இல்லை செய்து முடிச்சதோட நீங்கள் வந்து பாருங்கள்.
ம்
அதுக்கு இடையில நான் உங்களுக்கு கால் பண்ணி அண்ணா இப்படி செய்திருக்கேன் இப்படி செய்திருக்கேன்னு நான் உங்களுக்கு ஃபோட்டோ மூலமாகவே நான் உங்களுக்கு போட்டு விடுவேன்.
எனக்கு வந்து இப்போ நாளை என்று சொன்னால் தான் ஒரு பெரிய டவுட்டாக இருக்குது.
இல்லை நாளைக்கு
என்னென்னு சொன்னால் நாளை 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 என்று இன்றைய இலக்காது. இன்றைக்கு டைம் இருக்குது தானே, நீங்கள் இன்றைக்கு வேலையை தொடங்கலை?
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமைனா கடையில்
ஆமாம், என்ன ஞாயிற்றுக்கிழமை.
சாமான்கள் வந்தெல்லாம் இப்போ அவங்களுக்கு 2-3 நாள் வெயிட் பண்ண அவையில் தகரமெல்லாம் போட்டுட்டினோம்.
ஞாயிற்றுக்கிழமை சாமான்
ம் ம்
அப்போ அவையில் நிலம் இழுத்து கதவெல்லாம் மூடிட்டினா நிலம் இழுத்து கதவை போட்டால் தான் அவையில் அந்த வீட்டை போவினோம். அப்போ நாங்கள்
சரி. இப்போ என்னென்னு சொன்னால் இவையில வீட்டை வந்து அந்த கடைக்குரிய வீட்டில் வந்து இவையில் இந்த வீட்டில் ஒரு வாடகைக்கு தான் இருக்கணும்.
அந்த பக்கத்தானே
இந்த வீட்லேயே வாடகைக்கு தான் இருக்கணும். இது என்ன உண்மைக்கு தான் சொல்கிறேன்.
ஓ
அப்போ இவையில் ஒரு சின்ன கடை ஒன்று அதில் இருக்குது. அந்த கடையில் கரண்டுகள் தண்ணி இல்லைன்னு சொல்லி அதை இன்னொரு கஷ்டப்பட்ட குடும்பத்துக்காக வாடகை கொடுத்துருக்கணும். ஏன்னா அந்த ஏற்கனவே நான் இந்த வீடியோக்களை போட்டிருப்போம்.
வாடகை
நீங்கள் பழைய வீடியோக்களை பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த பிரச்சனை வந்து. சரி, ஓகே. அப்போ நீங்கள் நாளைக்கு வந்து இந்த கடையினுடைய வேலையை தொடங்கி போட்டு முடிச்சிட்டு சொல்லுங்க. இந்த வீடியோ பார்த்து நான் என்னால் முடிஞ்ச உதவியை வந்து இதை வீடியோ பார்க்குற ஏதோ ஒரு சொந்தம் வந்து அந்த உதவியை உங்களுக்கு செஞ்சு தருவாங்க.
சரி.
நான் வந்தோடனே ஏதோ சைக்கிள் பற்றி கேட்டீங்க, என்ன விஷயத்துக்காக சைக்கிள் கேட்குறீங்க?
ஓ சின்னால நேசரிக்கு விடுறது.
ம்
அவள் அந்த செல்வானார் சந்தி தான் கூட்டிக் கொண்டு போகிறது. அப்போ தூரம் கூட தானே.
ம்
மற்ற கடைகளுக்கு போகிறனாலும் பக்கத்தில் கடையில் இல்லை, தூரம்.
ம்
அவன் எனக்கு சைக்கிள் ஒன்று எடுத்து தந்தீங்கன்னா, இவரும் இப்போ வேலை இல்லாமல் இருக்கிறனால நான் தான் வேலைக்கும் தாண்டோம்.
ம்
அதனால எனக்கு சைக்கிள் ஒன்று உதவி செய்தீங்கன்னா நல்லது.
ம் ம் சரி, நான் பார்க்குறேன், கதைக்கிறேன்.
ம்.
ஏன்னா உங்களுக்கு இன்னும் கால் சுகமா இல்லையா?
எனக்கு இந்த போன இந்த மாதம் 10ஆந்தேதி போனது, கிளினிக் போனது.
இந்த மாதம் 10ஆம் தேதி தான் கிளினிக் போனது.
ம்
20ஆந்தேதி 25ஆந்தேதி திருப்பி போட்டிருக்கு, 24ஆந்தேதி திருப்பி போட்டிருக்கு.
24ஆம்.
ம்
இனி அங்கால என்னென்ன மாதிரி சொல்கிறாங்களோ இன்னும் தெரியலை.
நீங்கள் இந்த காலரும் நடந்து திரியுறீங்களா?
ஓ, நடக்கிறது கூட.
என்ன சார்
நடக்காதீங்க, அது உங்களை கால்கள் வளைஞ்சிரும். இந்த பிஓபி போட்டிருந்த
அதோட சின்னால இவர் தானே வச்சிருக்கிறது.
என்ன
நான் வேலையை போய்க்க ஓ நான் சமைச்சு எல்லாம்
வீட்டை பிள்ளைகளை வராமல் வச்சிருக்கிறதா?
என்ன கடையில் வேலை
வேலையும் செய்து வச்சுட்டு போகிறது. அப்போ இவரை
ம்
வேலை.
வச்சிருக்கிறனால அது நடக்க கொஞ்சம் இப்போ நடக்க வலிக்கிட்டு இருக்கிறேன்.
ம் ம்
ஓடி ஆடி திரியிறனால இவர் நடந்து போய் தூக்குறது. அப்போ கொஞ்சம் நடக்க வலிக்கிறனால.
நித்திரை நாள்.
ஓ, நித்திர.
இன்னொரு சின்ன பிள்ளையும் இருக்குது, அவளுக்கு நித்திரையாக இருக்குது. சரி தங்கச்சி, சந்தோஷமா? இந்த காசு அந்த மாமாவுக்கு ஒரு நன்றி சொல்ல மாட்டீங்களா? அன்னலிங்க மாமாவுக்கு
நன்றி சொல்லுங்க.
மாமாவுக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி என்று சொல்லுங்க. மாமா மாமா
நன்றி.
நன்றி மாமான்னு சொல்லுங்க.
மாமா மாமாவுக்கு நன்றி என்று சொல்லுங்க.
மாமாவுக்கு நன்றி மாமான்னு சொல்லுங்க. நன்றி மாமான்னு சொல்லுங்க.
நன்றி மாமா.
ஓகே, சரி, அப்போ நான் போயிட்டு வரட்டாக்கா.
ஆ நன்றி மாமா.
உங்களோட விஷயத்தை வந்து கதைக்கிறேன். உங்களோட இதுகளை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு வந்துருங்கோ. உங்களோட வேலையை முடியுங்கோ. அதுக்கு நான் இன்னொரு சொந்தத்தோட காய்ச்சி உங்களோட அந்த கடைக்கு வந்து சாமான் போடுறதுக்கான உதவியை வந்து இன்னொரு சொந்தம் மூலமாக முயற்சிக்கிறேன். சரி, அப்போ இந்த வேலையை வந்து நீங்கள் தொடங்குங்க. போயிட்டு விட்டா அப்படின்னா ஓகே. அப்போ நான் மீண்டும் வந்து அன்னலிங்கம் அண்ணாக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னூடாக வந்து எவ்வளோ உதவி செய்றீங்க. என்னை தாண்டியும் வேறு வேறு இடங்களில் வந்து இப்போ அண்ணா எனக்கு தெரியும், வேறு வேறு இடங்களில் வந்து எத்தனையோ பல்கலைக்கழக மாணவர்கள்னு சொல்லி கிட்டத்தட்ட ஈழத்தில் ஒரு 150 பேருக்கிட்ட உதவி செய்கிறார் அவர். அப்போ அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதை விட வந்து மிக முக்கியமாக அவர் வந்து இப்போ கிட்டலில் வந்து பெரிய ஒரு ஆப்ரேஷன் ஒன்றுக்கு இப்போ சார் அளவுக்கான ஒரு ஆப்ரேஷன் ஒன்று சொல்லி போய் நாங்கள்லாம் ப்ரே பண்ணி ஒரு மாதிரி அவர் மீண்டும் சுகமாகி வந்துட்டார். ஸோ அதுக்காக வந்து நாங்கள் இறைவனுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எப்பயுமே வந்து அன்னலிங்கம் அண்ணா பூரண ஆயுள் நிலத்தோட வந்து நல்லா இருக்கணும். ஸோ அன்னலிங்கம் அண்ணா எப்பயுமே நீடுடி வாழ்கிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே, போயிட்டு அண்ணா, போயிட்டு வரேனாக்கா. ஓகே, சரி.
நன்றி அண்ணா.